வணக்கம். இன்று சுக்கிர பெயர்ச்சி 6 பிப்ரவரி பார்த்தீங்கன்னா 18 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. இதே இடத்துல சுக்கிரனோட ராகு மற்றும் புதன் இந்த 3 கிரக சேர்க்கையும் கும்பராசியில் 18 வருஷத்துக்கு அப்புறமா நடக்குது. இதனால் டாப் 5 ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். சுக்கிரன் எல்லா சுகங்களுக்கும் அதிபதின்றது நமக்கு தெரியும். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக பாருங்கள். சுக்கிரன் வந்து ராகுவோடு சேர்ந்துருக்காருங்க. ராகு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரன் வந்து கும்பத்தில் வந்து அவருக்கு வந்து சொந்த வீடு மாதிரிங்க. ஒரு நண்பர் வீட்டில் அவர் வந்திருக்காரு. இது கூட புதனும் இருக்கும்போது என்ன விதமான பெரிய பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்க போகுது என்ற நம்ம எல்லா ராசிக்காரர்களுக்கும் இப்போ நான் வந்து பகுத்து ஆராய்ஞ்சி சொல்லிடுறேன். 5 ராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கண்டினியூவாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், விட்டுறாதீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் பலன் புரியும். பரிகாரங்களும் உண்டு. சுக்கிர பகவான் வந்து இந்த இடத்துல 24 நாள் இருப்பாருங்க. இதனால் வந்து சுக்கிரனுக்கு அதிபதியான சுகங்கள், பணம், காசு, பொருள் எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். எல்லா சுகங்களுக்கும் அதிபதி அவர் தான். சரி, மேஷ ராசிக்கு அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்துருவோங்க. மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 3 கிரக கூட்டணி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி ஒரு 3ஆம் தேதி நடந்தது. அது ராகுவோடு சேர்ந்துருக்கும்போது இந்த மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கிறது வந்து ஏன்னா அவங்களுக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி ஆயிடுறாரு. அவர் வந்து லாபஸ்தானத்தில் வரும்போது வெளிநாட்டு தொடர்பு மூலம் நல்ல லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாது, எல்லா ஆசைகளும் அவங்களுக்கு நிறைவேறும். வியாபாரங்கள் நல்லா இருக்கும், புத்தி சாதுரியம் இருக்கும், நல்ல தூக்கம் வரும், மூத்த சகோதரர்களால் வந்து நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் லாபத்தை அதிகரிக்க மகாலட்சுமி வழிபாடு மேலும் உங்களுக்கு பலனை கூட்டி தரும். சரி, ரிஷப ராசிக்கு போயிடுவோம். ரிஷப ராசிக்கு ராசி அதிபதியே சுக்கிரன் தான். அந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதால தொழிலில் ஒரு பிரகாசமான ஒரு முயற்சிகள் வருங்க. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதம். இந்த 24 நாள் சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை இன்றைக்கி கண்டிப்பாக அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த 24 நாளில் கிடைக்கும். முயற்சிகள் செய்தால்தான் கிடைக்கும். கடவுள் காட்டுவார், ஊட்ட மாட்டார். அதை நம்ம புரிஞ்சிக்கணும். புதிய பதவி உயர்வு, கௌரவ அந்தஸ்து இதெல்லாம் உங்களை தேடி வருங்க. இதுதாங்க 24 நாள் சுக்கிர பெயர்ச்சிக்கு இந்த ஒரு பிரம்மாண்டமான சுக்கிர பெயர்ச்சி இல்லையா, இதில் வந்து ரிஷப ராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான செயல். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்பம் வந்து 9வது இடமா வரும். இந்த 9ஆம் இடத்துல சுக்கிர பெயர்ச்சி நடந்திருக்கு இல்லையா, கூட ராகு புதனோடு சேர்ந்து இருக்காங்க. இதனால் என்ன கிடைக்கும்னா பாக்கியங்கள் நல்ல பலம் பெறுங்க. தந்தை வழி ஆதரவு நல்ல கை கொடுக்கும். ஆன்மீக எண்ணங்கள் நல்லா வரும். ஆன்மீக பயணங்கள் ரொம்ப நாளாக போகணும், குலதெய்வ கோயிலுக்கு போகணும், திருப்பதிக்கு போகணும், பழனிக்கு போகணும், இப்படி வேண்டியிருந்தீங்கன்னா இந்த டைமில் போயிட்டு வாங்க, நல்லபடியான உங்களுக்கு எல்லாமே நடக்கும். தந்தை வழியில் ஏதாவது சொத்துக்கள் வந்து வர வேண்டியது இருந்ததுன்னா அதெல்லாம் இன்றைக்கி தடை நீங்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. உங்களுடைய பாக்கியம் பலப்பெறும். ஒரே வார்த்தையில் சொன்னால் உங்களுக்கு பாக்கியம் பலப்பெறும். உங்களுக்கு பாக்கியம் வழியாக கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் இந்த 24 நாள் கிடைச்சிருங்க. நேர்மை கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதே இடத்துல சுக்கிரன் போய் உட்கார்றாரு. சரிங்களா? ஏன்னா அவங்க கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி அஷ்டமமாகிறாரு. இந்த இடத்துல இவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்பாராத பணம் வர சான்ஸ் இருந்தாலும் தம்மை யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது, யாரையும் நம்பி எதுவும் கொடுக்கக்கூடாது. ஆனால் வந்து மறைமுகமாக திடீர்னு போகிற அதிர்ஷ்டம் வர லாட்ரி, அதே மாதிரி இன்சூரன்ஸு பணம், இது மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டன்றது நம்ம பெரிய வீடியோலையும் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய மாத பலனில் பாருங்கள், ரொம்ப விவரமாக சொல்லியிருப்போம். நம்ம கடகராசிக்கு எவ்வளோ கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கோம், அதையும் பாருங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வந்திருக்காருங்க. கூட ஆல்ரெடி ராகு இருக்கார், அங்கே புதன் இருக்கார். கும்பம் வந்து 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம் வந்துடுறதால மனைவி, பார்ட்னர்ஸ் இந்த மாதிரி எல்லா விதமான இதுக்கும் வந்து ஒரு நல்ல நிலைமை கிடைக்குங்க. வீட்டில் மனைவியோட வந்து ஒரு நல்ல அந்யோன்யமான ஒரு சுகங்கள் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, திருமண பேச்சு, திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு இந்த டைம் திருமண பேச்சு கை கொடுங்க. இந்த 24 நாளை விட்டுறாதீங்க. சிம்ம ராசியாக இருந்தீங்கன்னா திருமண முயற்சிகள் எடுத்து இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, பெரிய லாபங்களான ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்க, 7ஆம் இடத்துல பார்ட்னர் ஸ்தானம் இருக்கிறதால லாபங்கள் நல்லா கிடைக்குங்க. வியாபாரம் அருமையாக இருக்கும். பார்வை பலன் இருக்கிறதால வியாபாரங்கள் அருமையாக இருக்கும். ஆளுமை திறன் அதிகரிக்கும். உங்களுடைய பவர், லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கும். வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும். இதெல்லாமே இந்த 24 நாள் சுக்கிர பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். தொடர்ந்து பாருங்கள். புரியலைன்னா திருப்பி திருப்பி பாருங்கள், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டியது சூரிய பகவான். அடுத்து நம்ம கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்த்துருவோம். கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எல்லாமே 6ஆம் இடமான ஒரு மறைவு ஸ்தானத்தில் வராங்க. 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் மட்டும் கிடையாது, அது ருண ரோக சத்ரு ஸ்தானம் சொல்லுவோம். சத்ரு ஜெயம் கொள்ளணும்னா அந்த இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் சத்ருக்களை ஜெயம் கொள்ள முடியும், சத்ருக்களோட போராட முடியும், நோய்கள் வந்தால் அதை எதிர்த்து நிற்க முடியும். ஒரு சோசியலாக ஒரு மக்களோட வாழும்போது 6ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் ஒரு மதிப்பு மரியாதைன்றது கிடைக்கும். அந்த இடத்துல சுக்கிரன் வர்றதால உங்கள் கடன் வந்து பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு வழி பிறக்குங்க.
6ஆம் இடம் கடனை குறிக்கிறதால இப்போ நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் எல்லாம் முடியறதுக்கான ஒரு வழி இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா வந்து முயற்சி எடுக்காமல் நடக்காது. கடனை மேலும் மேலும் வாங்கக்கூடாது இந்த டைமில். ஏன்னா ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு, பெரிய கடனாளியாக மாற்றி விட்டுருவார். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க ஒரு சூழ்நிலைங்க. பணி இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு கண்டிப்பாக உயரும். எதிரிகள்லாம் காணாமல் ஓடி போயிடுவான்றதில் எந்த சந்தேகமும் வேணாம். அதை கண்டு நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். லாபம்லாம் வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து உழைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த 24 நாள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உடலில் மட்டும் கொஞ்சம், உடல் சுகங்களில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. கரெக்டாக தூங்கி எழுந்துங்க. உடம்பை மட்டும் பார்த்துங்க. இது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய ராசிநாதனான புதனை வணங்கணுங்க. ஏன்னா புதன் வந்து அங்கே கிரகத்தில் வந்து ராகுவோடு சேர்ந்துட்டார் போயிட்டு. அதனால் அந்த இடத்துல கம்பூஸ்டபுள் ஒரு, அதனால் அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் புதன் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் ராசிநாதனை பலப்படுத்துங்க. இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அடுத்து வந்து துலாம் ராசி அன்பர்கள். நம்ம துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஜாலிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் பெற ராசியில் இவங்களும் ஒருத்தவங்க இல்லையா? ஏன்னா இவங்க ராசிநாதன் வந்து சுக்கிரன் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போயிட்டு உக்காந்துடுறாருங்க. இந்த இடத்துல உக்காந்ததெல்லாம் குழந்தைகளோட முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைங்களால் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த 24 நாளை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் துலாம் ராசி நேயர்கள். கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. இது ஒரு பொற்காலமாகவே அவங்களுக்கு மாறும். முயற்சி போட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த 24 நாளில் வந்து துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப பலனடைவாங்கன்றதில் சந்தேகமே கிடையாதுங்க. அவங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு மேலும் பலனை கூட்டித் தரும். இப்போ நம்ம வந்து விருச்சக ராசிக்கு பார்த்துருவோம். நம்ம விருச்சக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம் பலமாக இருந்தாலும் இவங்களை 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வராருங்க. வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா வாழ்க்கைக்கு, சுகங்கள். அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வராரு. ஆல்ரெடி ராகு இருக்கார், புதன் இருக்கார். இந்த வீட்டில் வரும்போது இது வந்து ஒரு சனீஸ்வரன் வீடுன்றதால சுக்கிரனுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி வீடுங்க. அதனால் வண்டி வாகனத்துக்கு அதிபதி வந்து சனீஸ்வரன்றதால் நல்ல வாகன சேர்க்கை உண்டாகும். புதிய வண்டி வாங்கினாலும், ராகு அங்கே இருக்கிறதால பழைய வண்டி வாங்கினாலும் இது வந்து ரொம்ப பிரமாதமாக அவங்களுக்கு அமையுங்க. ஆனால் பேப்பரை கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா புதன் அந்த இடத்துல ராகுவோட சேர்ந்துருக்காரு. ஆர்சி புக்கு, காரோட டாக்குமெண்ட்டு, வீடோட டாக்குமெண்ட் இதெல்லாம் நல்லபடியாக பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். அதை மட்டும் மறந்துடக்கூடாது. அதை ஒரு ஞாபகமாக வச்சுக்கணும் நீங்கள். மற்றபடி உங்களுக்கு எல்லா சுகங்களுக்கு தேவையான விஷயங்களும் இந்த 24 நாள் சுக்கிர பெயர்ச்சியில் நடக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நன்மைகள் அதிகமாக நடக்கும் உங்களுக்கு. மற்றபடி நீங்கள் வந்து இந்த சுப நிகழ்ச்சிகள், ஒரு பப்ளிக் கேதரிங், இந்த மாதிரி விஷயங்கள், குடும்பங்களில் வந்து எதனா ஒரு நல்ல விசேஷங்கள், இதெல்லாம் கலந்துப்பீங்க. இந்த 24 நாள் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க.
உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இந்த 24 நாளில் உங்களோட ராசிநாதனை வந்து இன்னும் பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு நடத்தணும். இப்போ வந்து நம்ம தனுசு ராசி பார்த்துருவோம். தனுசு ராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் உட்காந்து அவங்க தைரிய சாணத்தை பூஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த இடத்துல வந்து தேவகுரு ராசிக்கு ஒரு அசுரகுரு வந்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வந்து மறையிறது வந்து கொஞ்சம் விசேஷமான விஷயங்கள் கொடுக்குங்க. தைரியத்தை கொஞ்சம் தன்னம்பிக்கையை கூட்டும். குறுகிய தூர பயணங்கள் வந்து அவங்களுக்கு வெற்றி தரும். ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு பிஸ்னஸ் விஷயமா போகிறாங்க, இல்லை ஒரு அஃபிஷியல் மேட்டராக ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த 24 நாள் சுக்கிர பெயர்ச்சி டைமில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது வந்து எப்பவும் அடிக்கடி நடக்கிறது இல்லைங்க. இது வந்து 18 வருஷத்துக்கு அப்புறமா இந்த 3 கிரகமும் அங்கே கூடியிருக்காங்கன்றது தான் பெரிய விசேஷம். அதை மறந்துடாதீங்க. தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதே டைமில் வந்து உங்களுக்கு புரியலன்னா திரும்ப திரும்ப பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மெசேஜ் கிடைக்கும். இந்த 24 நாளை முழுமையாக யூஸ் பண்ணிக்கணும் நீங்கள். சரி, அடுத்து நம்ம மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும், 18 ஆண்டுக்கு அப்புறமா நடக்கிற இந்த பிரமாதமான சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், தனம் குடும்பம் வாக்கு, இந்த 3 விஷயம் தானே முக்கியம். நம்ம பேசுகிறத வச்சு தான் மற்றவங்க மதிப்பாங்க. நம்ம கையில் இருக்க பணத்தை வச்சு தான் நமக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும், மற்றவங்களும் மதிப்பாங்க. குடும்பம் இல்லைனாலும் மதிப்பு இருக்காது இல்லையா? இந்த 3 விஷயங்களும் நடத்துறது ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வர்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா மகர ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சனீஸ்வரன், அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான் சுக்கிரன். அவர் வராருங்க. அவர் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்காந்து கண்டிப்பாக உங்கள் பண பிரச்சனைகள் தீர்ந்துடுங்க. அதில் எந்த விஷயமும் கிடையாதுங்க, எந்த டவுட்டும் கிடையாது. வியாபாரங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அக்ரிமெண்ட் நிறைய ஆர்டர் சைன் ஆகும். வேலை செய்கிறவங்களுக்கு வந்து வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிலைமை இருக்கும். அவங்கள வந்து பெரிய பொசிஷனுக்கெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க. தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்க ஆசைப்படுவீங்க. அந்த ஆசைகள்லாம் இப்போ நிறைவேறும். வீடு, வண்டி, வாகனம், குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எது வேணாலும் உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நல்லபடியாக அமையுன்றதுல சந்தேகமே இல்லைங்க. டாப் 5 ராசியில் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியும் வராங்க. அவங்க ராசிலேயே வந்து சுக்கிர பகவான் உட்காந்துருக்கார் இல்லையா? இப்போ சுக்கிர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கும்பத்தில் தான் நடக்குது இந்த எல்லா விசேஷமும். இந்த 3 கிரக சேர்க்கை 18 வருஷத்துக்கு அப்புறம் கும்ப ராசியில் நடக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 24 நாளுமே ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க. அவங்க தாங்க ராஜா. புரியுதா அவங்களுக்கு? அவங்க தான் ராஜா. மகளிராக இருந்தால் அவங்க தான் ராணி. அவங்கள தவிர்த்து வேறு ஒன்றும் பெருசாக இருக்காது. வெளியே இருக்கிறவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்களோ தெரியாது, மற்றவங்க அவங்கள அப்படி தான் நினைப்பாங்க.
உங்களின் அழகு, தோற்றம், தேஜஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தடைபெற்று ரொம்ப நாளாக பிரச்சனையில் இருந்த கும்பராசி நேயர்களுக்கு ஒரு பிரமாதமான ஒரு ஆக்டிவேஷன் இப்போ பாடியிலையும் கிடைக்கும், சமூகத்துலேயும் கிடைக்கும், பணம் பொருள் எல்லாத்துலேயும் கிடைக்கும். நம்ம பிப்ரவரி ராசி பலனை கும்பராசி நேயர்கள் ரொம்ப விரும்பி பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் தொடர்ந்து அதை பார்க்கணும். மாதம் முழுக்க நடக்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிர வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. உங்களுக்கு வந்து சிவபெருமான் வழிபாடும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா ராகு உங்கள் ராசியில் இருக்கிறதால இதை மட்டும் செஞ்சு விட்டுவாங்க. நீங்கள் ரொம்ப வந்து சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க. என் அருமை மீன ராசி நேயர்களே, மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம் என்ற 12ஆம் இடத்துல சுக்கிரன் வராருங்க. மீன ராசி ஒரு தேவகுருவோட ராசி. அந்த 12ஆம் இடம் 3 கூடிய சுக்கிரன் அந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நேராக அவர் வந்து 12ஆம் இடத்துல உட்காரும்போது சில சில சுப செலவுகள், நல்ல செலவுகள் தான் வரும். குழந்தைகளுக்கு எதனா உயர்கல்விக்காக எதனா செலவு பண்ணுறது, வீடு வண்டி வாகனத்துக்காக செலவு பண்ணுறது, சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து சுப செலவு பண்ணுறது, சமூகத்தில் வந்து பொது காரியங்களுக்காக சுப செலவு பண்ணுறது, கோவில் கட்டுறது, கோவில்களுக்காக டொனேஷன் கொடுக்குறது, இந்த மாதிரி சுப காரியங்கள் என்ன இருக்கோ அந்த மாதிரி விஷயம் சுப செலவுகள் எல்லாமே நடக்கும். அதனால் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி வருங்க. நீங்கள் தூக்கம்லாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மீனராசி நேயர்கள்லாம் ராகு பகவான் அங்கே உட்காந்துருக்கிறதால கொஞ்சம் சிந்தனைகள்லாம் ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கும். இப்போ சுக்கிரன் வரும்போது நல்ல ஒரு சுகமான தூக்கம் வருன்றதில் வந்து நீங்கள் சந்தோஷப்படலாம். இப்போ சரிங்க, இப்போ நம்ம வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். சுக்கிர பெயர்ச்சி பார்த்துட்டோம். இது 18 ஆண்டுக்கு ஒரு தடவை நடக்குது. கும்பராசியில் 3 கிரக சேர்க்கைன்றதை மறந்துடாதீங்க. 5 ராசிக்கு பிரமாதமாக இருக்குன்னு சொல்லிட்டோம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்கள். 24 ஆனால் முயற்சிகள் போட வேண்டும். இந்த 24 நாளை நம்ம நேயர்கள் முயற்சி செய்து வெற்றி அடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பிப்ரவரி மாத ராசி பலனை முழுமையாக எல்லாரும் வந்து பாருங்கள். இதான் வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.